அன்று மகிஷாசுரன் துர்காதேவியால் வதம் செய்யப்பட்டான். எனவே மகிஷாசுரனின் சகோதரி மகிஷி அனைத்து மேற்பரப்பு மக்களையும் பூமிக்குரிய மக்களையும் பழிவாங்க வந்தாள். அதனால் தேவர்கள் அனைவரும் பயந்து பிரம்மதேவரை சந்தித்தனர். பிரம்மதேவரின் தலைமையில் அனைத்து தேவர்களும் சேர்ந்து மகிஷியை அழிக்க ஆலோசித்தனர். ஆனால் பிரம்மதேவருக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்த பொழுது சிவன் மற்றும் மகாவிஷ்ணுவிடம் ஆலோசிக்க முடிவெடுத்தார். சிவபெருமானுக்கும் மோகினியாக மாறிய பெருமாளுக்கும் இடையில் பிறக்கும் குழந்தையால் மட்டுமே மகிஷியை அழிக்க முடியும் என்றார் சிவபெருமான். மலையரசன் ராஜசேகரன் தன் மனைவியுடன் பல வருடங்கள் பிள்ளையின்மையால் கவலை அடைந்திருந்தார். தெய்வங்களுக்காக தியானம் செய்யும் போது ஓர் இரவில் வனத்தின் அடிவாரத்தில் ராஜசேகரன் ஓர் அற்புதத்தைக் கண்டார். அருகிலேயே உள்ள நதிக்கரையில் மஞ்சள் நிற தாமரையில் ஒளியுடன் மின்னும் ஒரு குழந்தை இருந்தது. அந்த குழந்தை எந்த சாதாரண குழந்தையுமல்ல, அது விஷ்ணுவும் மோகினியும் உருவாக்கிய தெய்வ குழந்தை. அந்த குழந்தை தன்னுடைய கழுத்தில் ஒளியுடன் மணிமாலை அணிந்திருந்ததால் மணிகண்டன் என அழைக்கப்பட்டது. ராஜசேகரன் மன்னரின் மாளிகையில் அவனை வளர்த்தெடுக்க தீர்மானித்தார். மணிகண்டனின் தோற்றம் மட்டுமல்ல, அவன் வலிமையும் தெய்வீகமானது என்பதை குறிக்கக்கூடிய பல அறிகுறிகள் இருந்தன. ஒரு நாள் பாறை பகுதியில் ஆடும் பசுக்களை எதிர்க்க வந்த காட்டு மிருகங்களை அவன் தனது அன்பின் மூலம் அடக்கியார். காட்டு யானைகள் அவனிடம் வந்து தலையசைத்து நட்பை புரிந்து கொண்டன. கண்கள் குருடாக இருந்த மூதாட்டிக்கு அவன் தனது கைகளால் தொட்டவுடன் அவர்கள் காட்சி பெற்றார். அவனின் அறிவும் ஆற்றலும் அரண்மனை மக்களை வியக்க வைத்தது. அரண்மனை மன்னரின் மனைவியான சந்தனலேகாவுக்கு திடீரென ஒரு நோய் வந்தது. அந்த நோயுக்கு மருந்தாக புலியின் பால் தேவைப்படும் என்று மருத்துவர்கள் கூறினார்கள். மன்னர் துக்கமடைந்தார். ஆனால் மணிகண்டன் தன் தாயின் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக புலியின் பாலை கொண்டு வரத் தீர்மானித்தான். ராஜா மணிகண்டனிடம் கேட்டான், உன்னால் கொண்டு வர முடியுமா என்று. நான் உடனே போறேன், அம்மாவுக்கு புலிப்பால் கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்லிவிட்டு காட்டுக்குப் போனான் மணிகண்டன். இறுதியாக அவர் பல புலிகளைக் கண்டார். அவர்களில் அவர் தனது கருணையினாலும் அன்பினாலும் அனைத்து புலிகளையும் கட்டுப்படுத்தினார். மேலும் அவருக்கு புலியின் பால் கிடைத்தது. மீண்டும் தனது அரண்மனைக்கு திரும்பும் போது அனைத்து புலிகளையும் தனது செல்ல பிராணியாக கொண்டு வந்தார். மாளிகபுரத்தம்மன் ஐயப்பனிடம் தனது உள்ளத்தை திறந்துவிட்டு அவரது துணைவியாக வாழ விரும்பினார். ஆனால் ஐயப்பன் தனது கடமைக்கு முதன்மை கொடுத்தார். மாளிகைப்புறத்தம்மனின் வேண்டுகோளின் பேரில் மகிஷி மீது போர் தொடுத்த ஐயப்பன் மகிஷியை வில் அம்பினால் தாக்கி மகிஷியையும் அழித்தார். மகிஷியை அழித்த பின்பு ஐயப்பன் தன்னை நயன் திருமண் அவிவாகித் துறவியர் என அறிவித்து அவருடைய கோபம் அடங்கியவுடன் ஒரு கோயிலில் நிறுத்தப்பட்ட பெண் வடிவம் என அமைக்கப் போவதாக கூறினார். அவளது பக்தியையும் ஐயப்பன் மதித்தார். மன்னன் ராஜசேகரனுக்கு வழிகாட்ட ஐயப்பன் சபரிமலையின் அடர்ந்த காடுகளில் ஓர் அற்புதமான வான ஒளியை, மகர ஜோதி என்று அழைக்கப்படுகிறது, உருவாக்கினார். மகர சங்கராந்தி நாளில் கோயில் கட்டப்பட வேண்டிய சரியான இடத்தை குறிக்கும் ஒளி தோன்றியது. சபரிமலையில் உள்ள பதினெட்டு புனித படிகள் ஆன்மீக ஏற்றத்தை குறிக்கிறது. உணர்வுகள், ஆசைகள் மற்றும் நல்லொழுக்கங்களை குறிக்கிறது. புனித பம்பா நதி யாத்ரீகர்களை சுத்தப்படுத்தி புத்துயிர் பெறுகிறது. பக்தர்கள் ஆக அமைதி, ஆரோக்கியம் மற்றும் இரட்சிப்புக்கான ஐயப்பனின் கருணையை நம்புகிறார்கள். மாற்றும் யாத்திரை அனுபவத்தின் மூலம் ஆழ்ந்த நம்பிக்கையை வளர்க்கிறார்கள். swamiye saranam ayyappa.